விருத்தாசலத்தில் அமைந்துள்ள விருதை வித்யாலயா தனியார் பள்ளியில் மாணவர்களின் அறிவியல் கண்காட்சி 2025-2026 மிக சிறப்பாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே அமைந்துள்ள விருதை வித்யாலயா தனியார் பள்ளியில் மாணவர்களின் தனி திறமைகளை வெளிக்கொண்டு வரும் வகையில் அறிவியல் கண்காட்சி 2025-2026 கல்வி கலாச்சார நயமும் இணைந்து உற்சாகமாக நடைபெற்றது. இங்கு மாணவர்களின் கற்பனை, படைப்பாற்றல் மற்றும் கல்விசார் அறிவை வெளிப்படுத்தும் வகையில் நூற்றுக்கணக்கான படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. மேலும் கண்காட்சியின் சிறப்பு பொருட்களில் திருச்சிற்றம்பலம் நடராஜர் கோவில், சிவலிங்க வடிவமைப்பு, அர்த்தநாரீஸ்வரர் திருத்தலம் ஆகியவற்றை மாணவர்கள் தத்ரூபமாக வடிவமைத்திருந்தனர். அத்துடன் கல்வி, கலை மற்றும் ஆர்வம் இணைந்து இந்த கண்காட்சியில் விதை திருவிழா, பஞ்சபூத தலங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள், புறத்திணைகள், கேரளா மாதிரிகள், நீர்வாழ் உயிரினங்கள், செடி வகைகள், நீர்வீழ்ச்சி அமைப்புகள், அனல்மின் நிலைய மாதிரி மற்றும் பல அறிவியல், சமூக அறிவியல் சார்ந்த படைப்புகள் மாணவர்கள் உருவாக்கி காட்சிப்படுத்தியிருந்தனர். இந்த அறிவியல் கண்காட்சியினை பள்ளியின் தாளாளர் செந்தில்குமார், செயலாளர் மதியழகன், பொருளாளர் அருள்குமார் ஆகியோர் இணைந்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்த நிகழ்வில் பள்ளியின் முதல்வர் கமலேஸ்வரி வழிகாட்டியாக உடனிருந்து மாணவர்களின் திறமைகளை பாராட்டி அவர்களின் புதுமையான சிந்தனைகள் மேம்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் பங்கேற்று மாணவர்கள் உருவாக்கிய ஒவ்வொரு படைப்புகளையும் ஆச்சரியத்துடன் கண்டு ரசித்தனர்.